Please subscribe Sadhguru Sai Creations.
பொதுவாக நம்ம உடலில் நரம்பு தொடர்பான பிரச்சனை இருந்ததுன்னா கை காலில் நடுக்கம் தெரியும், தலையில் வந்து ஒரு நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் நார்மலாக உட்காந்துருக்கேன், திடீர்னு ஒரு கை விரல் மட்டும் துடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை கண்களில் துடிப்பு ஏற்படுறதோ. பொதுவாக இந்த கைகளில் ட்ரெமர் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன் எதனால் ஏற்படுதுன்னா, மூளையில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அதை தொடர்ந்து நமக்கு நரம்புகளிலும் பாதிப்பு இருந்துச்சுன்னா அதை எப்படி நம்ம சித்த மருத்துவத்தில் சரி செய்யலாம். பொதுவாக நம்ம சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ இந்த பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைனால உடல் முழுவதுமே நமக்கு நரம்புகளில் பாதிப்பு ஏற்படுது. இதற்கு பேசிக்காக அந்த நரம்புகளை வலிமை சேர்ப்பதற்கு விட்டமின் பி நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். விட்டமின் இ இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம நிறைய சாப்பிடணும். அதே மாதிரி தான் ஃபோலிக் ஆசிடும் நமக்கு இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே எங்கே எதில் இருக்குது, நம்ம எதில் அதிகமான கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நரம்பியல் தொடர்பான பிரச்சனைகள், நியூராலஜிக்கல் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக நம்ம உடலில் நரம்பு தொடர்பான பிரச்சனை இருந்ததுன்னா கை காலில் நடுக்கம் தெரியும், தலையில் வந்து ஒரு நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது ஜென்ரலாக இன்றைய காலகட்டத்தில் இளம் வயதில் இருக்கக்கூடிய நிறைய குழந்தைகளுக்குமே நம்ம கையில் வந்து ஒரு நடுக்கம் பார்க்குறோம். ஸோ கைகளில் நடுக்கம் ஏற்படுது அப்படின்னும் போதோ, நடக்கும்பொழுது எனக்கு கால்களில் தெம்பே இல்லாத மாதிரி இருக்குது, நான் நார்மலாக உட்காந்துருக்கேன், திடீர்னு ஒரு கை விரல் மட்டும் துடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை கண்களில் துடிப்பு ஏற்படுறதோ, திடீர்னு நம்ம உடலில் ஏதாவது ஒரு மசில்ஸ் மட்டும் துடிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பொதுவாக இந்த கைகளில் ட்ரெமர் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன் எதனால் ஏற்படுதுன்னா, இப்போ பேசிக்காக இருக்கக்கூடிய விட்டமின் டிஃபிஷியன்சி, விட்டமின் டிஃபிஷியன்சியில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் நமக்கு மூளை தொடர்பான பிரச்சனைகள் வரும்போதும் நமக்கு இந்த மாதிரி நடுக்கம் அப்படின்ற பிரச்சனை ஏற்படுது. நரம்புகளை வலிமைப்படுத்துவது எப்படி? மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும்போது, ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியே இருக்க மாட்டோம். ஸோ பிரெயினில் வந்து பிரெயின் செல்ஸ் இவ்வளோ பாதிப்பு ஏற்படுதா, இல்லை நமக்கு வந்து பிரெயின் அட்ரோஃபி ஏதாவது ஒரு பகுதியில் நமக்கு பிரெயினில் ஒரு சுருக்கம் ஏற்படும். So age related brain atrophy அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ வயதின் காரணமாக கொஞ்சம் வயதான போது அறுபது எழுபது வயதை கடந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரெயினில் வந்து ஒரு மூளையில் ஒரு சுருக்கம் ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். இதனால் நமக்கு நரம்புகளும் அதிகமாக பாதிக்கப்படுது. இல்லை இதை தாண்டி ஏதாவது ஹெமரேஜ் கண்டிஷன் இருக்குது, மூளையில் வந்து ரத்த கட்டிகள் இருக்குது அப்படின்னும் போதோ, ஸ்ட்ரோக் மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் போது மூளையில் நமக்கு செக்ரேட் ஆகக்கூடிய சில ஹார்மோன்ஸ், டோபமைன், செரட்டோனின், இந்த ஹார்மோன்ஸோட குறைபாடு இருக்கும்போதும் நமக்கு கைகளில் நடுக்கம் ஏற்படுது. இது எல்லாமே பொதுவாக நம்ம சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைனால உடல் முழுவதுமே நமக்கு நரம்புகளில் பாதிப்பு ஏற்படுது. அப்படிப்பட்ட நரம்புகளை வலிமையாக்குவது எப்படி? ஒருவேளை நமக்கு மூளை பாதிப்பு ஏற்பட்டு, மூளையில ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அதை தொடர்ந்து நமக்கு நரம்புகளிலும் பாதிப்பு இருந்துச்சுன்னா அதை எப்படி நம்ம சித்த மருத்துவத்தில் சரி செய்யலாம்? ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இளம் வயதிலேயே இந்த நரம்பு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ நடக்கிறதுல ஒரு சிரமம், கைகளில் வந்து ஒரு நடுக்கம் இருந்துக்கிட்டு காரணமே தெரியாமல் எனக்கு கைகளில் நடுக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல சூடாக ஒரு ஃபீல் இருக்கும், எனக்கு நெருப்பு பட்ட மாதிரி இருக்குங்க. ஏன்னா நம்ம நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, திடீர்னு கைகளில் வெளிப்பக்கமாக பார்க்கும்போது சூடாக ஒரு ஃபீல் தெரியுது, முகத்தில் ஒரு பக்கம் மட்டும் சூடாக தெரியுதுங்க, நெருப்பு பட்ட மாதிரி எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது, கால் பாதங்களில் எரிச்சல் இருக்குது, காலோட மேற்பக்கமும் நமக்கு எரிச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன் எல்லாமே நமக்கு உடலில் அதிகமாக நரம்புகள் பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறதுனால வரக்கூடியது தான். சிலர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு தொண்டை பகுதியிலோ இல்லை முதுகு பகுதியிலோ அந்த தோல் மேலே ஸ்கின்னுக்கு மேலே அப்படி நெருப்பு பட்ட மாதிரி எரிச்சல் இருக்குது. எல்லாமே நரம்புகள் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள் தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா மூளை பிரெயின் செல்ஸ் வந்து அட்ரோஃபி ஆகுது. இப்போ நிறைய பேர் எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துருப்பீங்க. ஸோ ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இந்த மாதிரி இருக்குது. ஸோ மூளையில் சுருக்கம் ஏற்பட்டு செல்களில் பாதிப்பு ஏற்பட்டு அதனால் நமக்கு உடலில் செயல்திறன்கள் குறையும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். இதனால் நமக்கு என்ன ஆகுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாகிட்டே போகும், நாளுக்கு நாள் அதிகமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. பேசிக்காக இதில் பார்த்தோம்னா பார்க்கின்சன் disease அப்படின்னு சொல்கிறோம். இதில் தான் ட்ரெமர்ஸ் அதிகமான ஒரு கண்டிஷனை நம்ம பார்க்குறோம். ஏன்னா இன்னைக்கு உலக அளவில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம், மருந்தே இல்லைங்க, இதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் இல்லை, அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் பார்க்கின்சன் disease அப்படின்னு சொல்கிறோம். நம்ம பிரெயினில் செக்ரீட் ஆகக்கூடிய ஹார்மோன்ஸ், அதாவது டோபமைன் குறைபாடு ஏற்படும் பொழுது என்ன காரணத்தினால இது ஏற்படுது அப்படின்லாம் இன்னை வரைக்கும் நமக்கு தெரியல. ஒரு சிலருக்கு ஆண்கள் பெண்கள் வயது வித்தியாசம் இல்லாமல் இன்னைக்கு புதுசாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடமாக நான் பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா இயர்லி ஆன்செட் பார்க்கின்சன் disease அப்படின்னு சொல்கிறோம். நாற்பது வயது முப்பத்தைந்து வயதில் இருக்கிற நபர்களுக்கு கூட இந்த பார்க்கின்சன் disease ஏற்படுது. முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா அறுபது வயதை கடந்து வயோதிகத்தின் காரணமாக வந்துட்டு இருந்தது. இப்போ எங்க அடல்ட்ஸ்க்குமே வருது அப்படின்னா காரணம் என்னன்னு சொல்லும்போது நம்மளுடைய உணவு பழக்கமோ இல்லை அதிகமான ஸ்ட்ரெஸ் காரணமாகவோ ஏற்படலாம். ஸோ இந்த பார்க்கின்சன் disease இருக்கும்பொழுது ஒவ்வொருத்தருக்குமே சிம்டம்ஸ் வேற வேற மாதிரி இருக்கும். உடல் முழுவதும் ஒரு நடுக்கம் ஏற்படுறது, இன்வாலன்ட்ரி மூமெண்ட்ஸ் நிறைய இருக்கும்னு சொல்லலாம். உட்காந்து தான் இருப்பாங்க, ஆனால் உடல் ஆடிக்கிட்டே இருக்கும். திடீர்னு அவங்க உட்காந்துருந்த இடத்த விட்டு கீழே விழற மாதிரியான ஒரு நிலை வரும். தலை தானே ஆடிக்கிட்டே இருக்கிறது, உடல் ஒரு பக்கம் ஷேக் ஆகுறது, கைகளில் அதிகமான ஒரு நடுக்கம் ஏற்படுறது, இது எல்லாமே நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். கைகளில் வந்து பார்த்தோம்னா பில் ரோல் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பீட்ஸை வச்சு கையில் உருட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு செய்கையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஃபேஸில் வந்து எந்த விதமான ஒரு ஆக்ஷனும் இல்லாமல் இருக்கும். தலையில் வந்து ஒரு ட்ரமர், தலை நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளும் நரம்பு சார்ந்து நமக்கு வரக்கூடியது தான். மூளையில் செக்ரேட் ஆகக்கூடிய டோபமைன் செக்ரீஷன் இல்லாமல் இருக்கிறது ஒரு காரணம். அதே மாதிரி தான் இந்த மயஸ்தீனியா கிராவிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த நரம்புகள் வந்து நியூரோமஸ்குலர் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். நரம்புகள் வந்து தசைகளோடு சேரக்கூடிய, பிரெயினோட சிக்னல்ஸ் வந்து நமக்கு சேரக்கூடிய இடங்களில் பாதிப்பு ஏற்படுறது. இதனாலையும் நமக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய பேரோட லைஃபே ஒரு கேள்விக்குறியாகிற மாதிரியான சிம்டம்ஸ் இதில் இருக்கும். ஸோ மயஸ்தீனியா கிராவிஸ்லேயும் பார்த்தோம்னா நரம்பு சம்மந்தப்பட்டோ, ஸோ கைகளால் பென் எடுத்து எழுத முடியல, வாக் பண்ண முடியல, டிரைவ் பண்ண முடியல, இந்த மாதிரி அன்றாட வேலைகளையுமே என்னால் வந்து செய்ய முடியல, இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. இதே மாதிரி நரம்புகள் பாதிக்கப்பட்டு வரக்கூடியதான் நம்ம வந்து ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்ட்ரோக் அப்படின்னு பார்க்கும்பொழுது பிரெயினில் நமக்கு நியூட்ரிஷன் இல்லாதனாலையோ, ஆக்சிஜன் நமக்கு பிரெயின் செல்ஸ்க்கு வந்து சரியாக ரீச் ஆகலை, இந்த மாதிரி காரணங்களாலையும் நமக்கு பிரெயினில் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு நம்ம உடலில் ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ ஏதாவது ஒரு பக்கம் நரம்புகள் சுத்தமாக நமக்கு வந்து ஒரு செயல் செயலிழப்பு ஏற்பட்டு உடலோட இயக்கங்கள், ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே பாதிக்கப்படுது. அப்போ டோட்டலாக இந்த மாதிரி நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகளை நம்ம எப்படி சரி செய்வது? ஸோ இளம் வயதிலேயே நமக்கு இருக்கக்கூடிய சில நரம்பியல் பிரச்சனைகள் நம்ம பார்க்குறோம். திடீர்னு போயிட்டுருக்கோங்க, கீழே விழுந்துட்டேன், இல்லை ஆக்சிடென்ட் ஆச்சு, அதுலேருந்து தான் இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய நர்வ்ஸில் பாதிப்பு ஏற்பட்டு அடிபட்டதுனால நமக்கு வந்து இந்த மாதிரி இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு, ஷோல்டரில் இந்த நரம்புகள் பாதிக்கப்பட்டதுனால எனக்கு எப்போவுமே பெயின் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி நரம்புகள் பிரச்சனை எதில் வரும்னு பார்த்தோம்னா செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ், லம்பார் ஸ்பான்லோசிஸ், அதாவது வெர்டிப்ரா முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய டிஸ்கில் பல்ஜ் ஆகும்பொழுது நமக்கு இந்த நரம்புகள் பிரச்சனை ஏற்படுது. ஸோ அந்த டிஸ்க் பல்ஜ் ஆகி நரம்பை வந்து கம்ப்ரெஸ் பண்ணும்பொழுது நமக்கு கைகள்லையோ கால்களையோ மறுத்து போகிற உணர்வோ இல்லை எரிச்சல் ஏற்படுறதோ அந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும். இதற்கு பேசிக்காக அந்த நரம்புகளை வலிமை சேர்ப்பதற்கு விட்டமின் பி நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். விட்டமின் இ இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம நிறைய சாப்பிடணும். அதே மாதிரி தான் ஃபோலிக் ஆசிடும் நமக்கு இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே எங்கே எதில் இருக்குது, நம்ம எதில் அதிகமான கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா முழு தானியங்களில் நிறையவே இருக்குது. அப்போ ஹோல் கிரெயின்ஸை வந்து நம்ம அடிக்கடி இல்லை தினமுமே உணவில் சேர்த்து சாப்பிடணும். முழு தானியங்கள் இதை வந்து சாப்பிடும்போது அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா முளைக்கட்டிய பயிறு வகைகள் அப்படி சொல்லும்போது உளுந்து, கருப்பு உளுந்தை நம்ம உணவில் நிறைய சேர்த்துக்கணும். கருப்பு எள், ஏதாவது ஒன்று தினமும் ஒன்று ஒன்று, பச்சை பயிறு ஒரு நாளைக்கு, கொண்டைக்கடலை ஒரு நாள், அந்த மாதிரி நம்ம வந்து இந்த முளை கட்டிய பயிறு வகைகளை ஒவ்வொரு நாளும் நம்ம உணவில் சேர்க்க சேர்க்க என்ன ஆகும்னா நம்ம உடலே என்ன ஆகும்னா நரம்புகள் வந்து நல்லா பலப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த சூரியகாந்தி விதைகள், வேர்க்கடலை ரொம்ப ரொம்ப முக்கியம். தினமும் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சாப்பிடும்போதே நரம்புகளுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த மைலின் ஷீத் அப்படின்னு சொல்லுவாங்க, நர்வ் கண்டக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு செல்லேருந்து இன்னொரு செல்லுக்கு அதனுடைய சிக்னல்ஸ் வந்து பாஸ் ஆகக்கூடிய தன்மை அதுவுமே வந்து மெயின்டைன் ஆகிறதுக்கும் நமக்கு வேர்க்கடலை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த நரம்புகள் ஆக்சான்ஸ் எல்லாமே வலிமையாக இருக்கணும்னா இந்த மாதிரி நம்ம பூசணி விதை, வெள்ளரி விதைகள் சாப்பிட்றது, வேர்க்கடலை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே உணவில் நிறைய சேர்த்துக்கணும். காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாமல் வேக வைத்து அந்த காய்கறிகளை அப்படியே சாப்பிடும்போது நரம்புகளுக்கு ரொம்ப வலிமை சேர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக அந்த கொடி வகைகளில் காய்க்கக்கூடிய காய்கறிகள் நரம்புகளுக்கு ரொம்பவே வலிமை சேர்க்கக்கூடியது. அவரைக்காய், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கொத்தவரங்காய், இது எல்லாமே நம்ம உடலுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளும் நம்ம உணவில் நிறைய சேர்த்துக்கணும். இப்போ நரம்பியல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும்போது தைல வகைகள் ரொம்ப முக்கியம். இதில் விடமுட்டி தைலம் அப்படின்னு ஒரு தைலம் இருக்குது. ஸ்பெஷலாக நிறைய தைலங்கள் சித்த மருத்துவத்தில் இருந்தாலும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, ஸ்ட்ரோக் இருக்குது, இல்லை நமக்கு பார்க்கின்சன் disease இருக்குன்னா இந்த தைலத்தை ஸ்பெஷலாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். விடமுட்டி தைலம் இந்த ஒரு தைலமே போதுமானது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் நிறைய, அதுவும் இந்த தைலத்தை வந்து ப்ராசஸ் பண்ணுறதே ரொம்ப நாள் எடுக்கும்னு சொல்லலாம். முதல்ல சில மூலிகைகளை கஷாயமாக செய்து எடுத்து, சில மூலிகைகளை அப்படியே பச்சையாக அரைச்சி கற்கமாக எடுத்து, அதுக்கப்புறம் சில மூலிகை பொடிகளை இதில் சேர்த்து அந்த மாதிரி மூணு டைப்பில் சேர்த்து எண்ணெயோட காய்ச்சி எடுக்கிறது. ஸோ நம்ம நரம்பு தொடர்பான எல்லா பிரச்சனைகளுக்கும், தசைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த விடமுட்டி தைலம் நமக்கு பயன்படுது. வாதம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்குமே இது ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த விடமுட்டி தைலம் வாரம் இரண்டு முறை கண்டிப்பாக தலையில் நல்லா அப்ளை பண்ணிட்டு உடல் முழுவதும் தடவணும். ஸோ ஜென்டலாக மசாஜ் பண்ணிவிட்டு எங்கெல்லாம் நமக்கு நரம்பு பிரச்சனைகள் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம தடவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் சன்லைட்டில், ஸோ காலையில் இளம் கதிர்கள் வரும்போது அந்த சன்லைட்டில் நம்ம எக்ஸ்போஸ் ஆகும்போது நர்வ்ஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் நம்மளுடைய மருந்து முறைகள் சொல்லும்போது ஒவ்வொருத்தருக்குமே அந்த நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது இல்லையா, அதற்கு ஏற்ற மாதிரியான சித்த மருந்துகள் நம்ம எடுத்துக்கலாம். இதில் பேசிக்காக பார்த்தோம்னா பூனைக்காளி அப்படின்னு சொல்கிற விதைகள். ஸோ இந்த பார்க்கின்சன் disease அப்படின்னாவே இந்த பூனைக்காளியை நம்ம வந்து எல்லாருமே ஜென்ரலாக சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. அதை வந்து மருந்து மருந்து மாதிரி ப்ராசஸ் பண்ணி நம்ம எடுக்கும்போது அதனால் நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்குது. இதுலேயே பருப்ப வகைகள் அப்படின்னு சொல்லும்போது சில பருப்ப வகைகளும் நம்ம இதனோட சேர்த்து சாப்பிடலாம். குங்கிலிய பருப்பமோ இல்லை சங்கு பருப்பம், இந்த மாதிரி சிலாசித்து பருப்பம், இது வந்து எக்ஸலண்ட்டாக நரம்புகளுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு மெடிசன் அப்படின்னு சொன்னோம்னா சிலாசித்து.
இதிலிருந்து செய்யக்கூடிய மருந்துகளும் நரம்புகளை வலிமையாக்குதுன்னு சொல்லலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, ஏன்னா நம்மளுடைய அன்றாட லைஃப் வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய வேலைகளே செய்ய முடியாத மாதிரி இளம் வயதிலேயே நிறைய பேர் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதற்கான தீர்வுகள் நம்ம சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.